Bonjour, இன்னைக்கு 7th May 2024, 7 May 2024. Mardi, மார்தினா மார்ஸ், தீனா நாள், செவ்வாய்க்குரிய அது மங்கள்வார்னு சொல்லுவாங்க. இந்த இப்ப வந்து நம்ம ரெண்டு மூணு கேள்விகள் படிச்சுட்டு வந்தோம். அந்த கேள்விகள் எல்லாம் அன்னை வந்து டிவைன் கிரேஸ் பத்தி சொல்லும்போது வி வி வின்னு எஸ், பெரிய கேள்வி பெருசா இருந்தாலும் பதில் எஸ் முடிச்சாங்க. இப்பதான் ஒரு கேள்வி சிறிதாகவும் பதில் ரொம்ப பெருசு இல்லை, அதோட கொஞ்சம் பெருசா இருக்கக்கூடிய ஒரு திட்டமான திண்ணமான ஒரு பதில் சொல்றாங்க. கேளுங்க. S'il vous plaît, expliquez-moi tout le principe. La grâce divine ne peut pas être expliquée par des mots et des formules mentales. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். S'il vous plaît, இது வந்து நம்ம இங்கிலீஷ்ல ப்ளீஸ்னு சொல்றதும் தமிழ்ல தயவு செய்துன்னு சொல்றதுக்கு s'il vous plaît, அந்த சுருக்கமா எஸ்விபின்னு போடுவாங்க. இது எழுத்துல எல்லாம் எழுதும்போது எஸ்விபினா s'il vous plaît, S for s'il, V for vous, பிளேனா play. இது ஒரு பக்கம். இது நீங்க பெரிய பத்திரிகைகள்லாம் வரும்போது RSVP அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க. என்னன்னே தெரியாம பல பேர் அது போடுவாங்க. ஒரு கல்யாணமோ ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், RSVP அப்படின்னு போடுவாங்க. அதுக்கு வந்து ரெப்பாந்தே சில்வு பிளேன்னு அர்த்தம். ரெப்பாந்தேன்னா respond, please respond, please reply. ஏன்னா ஃபாரின்ல எல்லாம் என்ன மெத்தட்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சா 100% இத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்கலாம், 4 பேரும் வரலாம், இல்லை ஒருத்தர் வரலாம், வராமலும் இருக்கலாம். ஆனால் அங்க ஃபாரின்ல எல்லாம் அப்படி கிடையாது. வர்றேன் வரலங்கிறது திட்டமா சொல்லணும். ஏன்னா நம்ம வர்றதை கன்ஃபார்ம் பண்ணோம்னா அவங்க நமக்குரிய சாப்பாட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஹோட்டல் மூலமா தான் பொதுவாக நடக்கும். அதனால ரெப்பாந்தே சில்வு பிளேங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் மேல் நாடுகள் எல்லாம் அதான் வழக்கம். நம்ம இதெல்லாம் அதை கண்டிப்பா சொல்லவே முடியாது. சுற்றம் நட்பும் சுற்றமும் சூழ வாங்கன்னு சொல்லுவோம், அதை எப்படி நடக்கும்னு தெரியாது. ஸோ சில்வு பிளே அதுல இதை எப்படி படிக்கணும்னா எஸ்ஐ ஸ்பேஸ் இல் அப்படின்னா அப்படிதான் அங்க இருக்கணும். இந்த எஸ்ஐனா இஃப்னு அர்த்தம், இல்லைன்னா இஃப் இட்டுன்னு அர்த்தம். இங்க வந்து அந்த ரெண்டு ஐ வரனால ஒரு ஐ எடுத்துட்டு அப்பாஸ்டபி போட்டு சில்லுன்னு போடுறாங்க. VOUS உங்களுக்கெல்லாம் உங்களை அல்ல உங்களுக்கு, பிளேனா அது பிளேனா உங்களுக்கு மகிழ்ச்சி அளித்தால். இப்ப இங்கிலீஷ்ல கூட நம்ம பிளீஸ்னா if it pleases யூங்கிற அர்த்தத்துல தான் நம்ம இங்கிலீஷ்லயும் சொல்லுவோம். அது நான் கேட்கும் செயலை செய்வதால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரும் என்றால் செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவு பெரிய விஷயத்தை தான் சுருக்கி நம்ம வந்து பிளீஸ். ஆனா தயவுங்கிறது பிளீஸ் கிடையாது. தயவு செய்துன்னு சொன்னோம், தயா கருண், நீங்க பெங்காலிலோ தயாங்கிற வார்த்தை வந்து கருணைங்கிற பொருள்ல தான் வரும், மகிழ்ச்சிங்கிற பொருள்ல வரல. நம்மளுடைய டிரான்ஸ்லேஷன் இந்திய பண்பாட்டுப்படி இருக்கிறது. தயவு செய்து எனக்கு இந்த உதவி செய்யுங்கள் அப்படின்னு. ஆனா இங்கிலீஷ்ல பிளீஸ் சொன்னா தங்களை மகிழ்வித்தால் செய்யுங்கள், உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் செய்யுங்கள் பொருளை தான் வருது. இது இந்த சில்வர் பிளேக்கு அவ்வளவு சொல்ல வேண்டியிருக்கு. அந்த ஊவ s'il vous plaît expliquez-moi. அந்த எக்ஸ்பிளிகேனா உங்களுக்கு என்ன வார்த்தைன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதுக்கு என்ன பொருளா இருக்கும்னு யாராவது சொல்ல சீக்கிரம்.
Explain.
Exactly. மீராமா நீங்களும் அதான் சொல்ல வந்தீங்களா?
Oui, monsieur.
Okay, first நம்ம அகைன் கை உயர்த்த ஞாபகப்படுத்துறேன். எக்ஸ்பிளிகேனா எக்ஸ்பிளைன், அந்த இ ஜெட் வந்து விளக்குங்கள், அந்த கல்லுங்கிற அந்த மரியாதைக்குரிய சொல்லுதான் இ ஜெட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி எக்ஸ்பிளிக் மூவா, இப்போ நீ எனக்கு விளக்கம் சொல் அப்படின்னு மரியாதை இல்லாம சொன்னா எக்ஸ்பிளிக் மூவா தான் வரும். எக்ஸ்பிளிகே மூவானா எனக்கு மூவானா எனக்கு விளக்குங்கள். தூல தூல பிரின்சிப், தூனா ஆல், லனா த, பிரின்சிப்னா பிரின்சிபல். அந்த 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 என்ன கொள்கை, அதுல இருக்கிற என்ன விஷயம். ஏன்னா வி வி வின்னு சொல்லியிருக்கீங்களா, தயவுசெய்து என்னன்னு சொல்லுங்க, எங்களுக்கு புரியல அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. அது முழுமையான அந்த இறை அருளின் தத்துவம் என்ன என்று எங்களுக்கு விளக்குங்கள். இதுதான் அந்த கேள்வியோட இது. S'il vous plaît, expliquez-moi tout le principe. அந்த ஐஎன் வந்து ஆன் வரும், பிரின்சிப். அந்த சிஐ வரும்போது இ, அந்த நெடில் மறந்துடாதீங்க, பிரின்சிப். அந்த கடைசி எழுத்த மறக்காம ஸ்ட்ரெஸ் பண்ணணும். பிரின்சிப் அப்படின்னு உள்ள மொழிக்கு இங்கிலீஷ் மாதிரி படிச்சிடக்கூடாது. பிரெஞ்சுல வந்து எப்பவுமே லாஸ்ட் இதுதான் இதாகும். அதுக்கு மதர் சொல்ற பதில், இட்டாலிக்ஸ்ல இருக்கிறது கொஸ்டின், கீழே இருக்கிறது mother. La grâce divine ne peut pas être expliquée par des mots et des formules mentales. La grâce divine, the divine grace. இங்கிலீஷ்ல வந்து டிவைன் முன்னாடி வரும், கிரேஸ் முன்னாடி போயிடும். Ne peut pas être expliqué, அதெல்லாம் சேர்ந்து படிக்கணும். Ne peut pasனா cannot be, ஆத்னா பி, எக்ஸ்பிளிகேனா எக்ஸ்பிளைன். அங்க மேல எக்ஸ்பிளிகே அப்படின்னு இருக்கு, இங்கேயும் எக்ஸ்பிளிகேன்னு இருக்கு. ஆனா ரெண்டும் உச்சரிப்பு கேட்கும் போது ஒன்னா இருக்கும், ஆனா ஸ்பெல்லிங் வேற வேற. அந்த எக்ஸ்பிளிகே விளக்கம் சொல்லுங்கள். இங்க வந்து இங்கிலீஷ்ல சொன்னா எக்ஸ்பிளைன்னு வரும். ஏன்னா இது வந்து பாசிவ் வாய்ஸ்ல cannot be explained அப்படிங்கிறது பாசிவ் வாய்ஸ்ல வருது. இந்த எக்ஸ்பிளிகே வந்து அல்லாம லா கிராஸ் திவின் வந்து லான்னு வந்தது ஃபெமினைனா இருக்கனால இந்த எக்ஸ்பிளிகே கூட எக்ஸ்ட்ரா இ வருது. இதே வந்து அது ஒரு மாஸ்குலினா இருந்தா ஒரு இ கட்டாயி வெறும் எக்ஸ்பிளிகேன்னு கேட்கும் போது ரெண்டும் ஒண்ணா இருக்கும், எழுதும் போது அந்த இ வராது. பார்னா பை, பிஏஆர்னா பை, தேமோனா சம் வேர்ட்ஸ் ஆர் வேர்ட்ஸ், தேமோ சேர்ந்து வேர்ட்ஸ் படிக்கணும். எம்ஓடினா வேர்ட்ஸ், ஏ ஏனா அண்ட், தே ஃபார்மியூல் அப்படின்னா ஃபார்முலாஸ், அந்த ஃபார்மியூல் மால்தால் சேர்த்து படிக்கணும், mental formula. So the divine grace cannot be explained by the words, by some word, by words or mental formulas. அவ்வளவுதான். அதான் நீ வந்து விளக்கெல்லாம் கேட்காத, இதுல விளக்க முடியாது, அது நீயா உணரக்கூடிய ஒரு விஷயம் சொல்லி அதை நிறைவு செய்யறாங்க அன்னை. இது வந்து ரொம்ப வித்தியாசமான பதில். இந்த மாதிரி அன்னை பொதுவா சொன்னது இல்லை. ஆனா இது அந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்ததுனால மதர் அப்படி முடிக்கிறாங்க. சரிங்களா? சோ அதோட தொடர்கிறது. நான் இங்கிலீஷ்ல ரொம்ப சிம்பிளா இருக்கு, பிரெஞ்சுல அதிகமான வார்த்தைகளா இருக்கும், இங்கிலீஷ்ல இன்னும் கம்மியா இருக்கும். Please explain to me the whole principle. Please explain to me the whole principle. பதில், the divine grace cannot be explained through words and mental formulas. நான் த்ரூங்கிறது பைன்னு சொன்னேன், ஏன்னா அது யூஸ்வலா this book is written by அப்படின்னு பைங்கிறத பாசிவ் வாய்ஸ்ல நம்ம பண்ணோம். ஆனா இந்த த்ரூங்கிறது இன்னும் கொஞ்சம் ஆங்கிலத்தனமாக இங்கிலீஷா இருக்கு, அந்த டிரான்ஸ்லேஷன்ல வரக்கூடிய மாற்றங்கள். சரிங்களா? ஸோ திருப்பி நான் இப்போ படிக்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். S'il vous plaît, expliquez-moi tout le principe. La grâce divine ne peut pas être expliquée par des mots et des formules mentales. இந்த pas êtreங்கிற இடத்துல எஸ்ஓ ஈயும் சேர்ந்து எஸ் ஜெட் சவுண்ட் வந்தா முன்னாடி ஏங்கிற பவல் இருக்கு, பின்னாடி அ, இங்கிலீஷ்ல வந்து இ, பிரெஞ்சுல அ, அது சிர்காம்ஃபிளெக்ஸ் மேல இருக்கிறது. அப்போ pas être Z sound வரும், ஞாபகம் வச்சுங்க. So la grâce divine ne peut pas être expliquée par des mots et des formules mentales. Formule mentale சேர்த்து படிக்கணும். இந்த ப்ளூரல்ல இருக்கிற எஸ் வந்து லியேசன் இல்லாத டைம்ல கண்டிப்பாக படிக்க கூடாது, உச்சரிக்க கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதோட நம்ம நிறைவு செய்யறேன். படிக்கிறவங்க தொடர்ந்து படிக்கலாம்.